அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். வாழ்க வளமுடன். நாம் கடந்த மூன்று நாட்களாக உணவு உண்ணும் நெறிமுறைகள் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். நேற்று உணவு பழக்க நெறிமுறைகள் பற்றி பார்த்தோம். இன்று விரிவாக காண்போம். வயிற்று நோய்களுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பதற்கு நாம் காலத்தோடு உணவு உண்பதை ஒரு கடமையாக கொள்ள வேண்டும். உணவை அவசர அவசரமாக உண்ணுதல் கூடாது. நாம் உணவை நன்றாக மென்று சுவைத்து உண்டால்தான் ஜீரணமாவதற்கு ஏதுவாக இருக்கும். உணவை சுவைத்து உண்டால்தான் உமிழ்நீர் சரியான அளவில் உணவில் கலந்து உணவு உண்ட உண்ட உணவு எளிதில் ஜீரணமாக இயலும். மாமு மாவுச்சத்தை ஜீரணம் செய்வதற்கு உமிழ்நீரினால் மட்டுமே சுலபமாக முடியும். வயிற்றுப்பாகத்தில் சுரக்கும் ஜீரண நீர்கள் அதிகமாக பிரயாசப்பட்டு தான் ஜீரணமாகாத மாவுச்சத்தை ஜீரணிக்க முடியும். நம் வயிற்றில் அமிலம் உண்டாக்கும் உணவுப் பண்டங்கள் மாமிசம், முட்டை, பால், நிலக்கடலை, முந்திரி பருப்பு மற்றும் தானியங்களாகும். காரம் உண்டாக்கும் உணவுப் பொருட்கள் வெல்லம், தேன், பழங்கள், கீரைகள், தேங்காய், வாதுமை பருப்பு முதலானவைகள். கார சத்தானது அமில சத்துக்கு சமமாகவோ கொஞ்சம் அதிகமாகவோ இருக்குமாறு பார்த்து உணவு வகைகளை கலந்து உட்கொள்வதே உத்தமம். உணவில் மதுரமான பதார்த்தங்கள் முதலாவதாகவும், காரம் புளிப்பு வகைகள் இரண்டாவதாகவும், புளித்த தயிர், மோர், ஊறுகாய் முதலியவைகள் கடைசியாக உண்ணப்பட வேண்டும். நாம் உண்ணும் உணவானது எரிந்து உஷ்ணமாகித்தான் சக்தியாக மாறுகிறது. நமது உடல் உணவு உட்கொண்டதால் பெற்ற சக்தியை கலோரி என்று அளவிலேயே குறிப்பிடுகிறோம். ஒரு கலோரி உஷ்ணம் என்பது ஒரு ஆயிரம் கிராம் எடையுள்ள சுத்தமான நீரினுடைய உஷ்ணத்தை ஒரு டிகிரி சென்டிகிரேட் அதிகமாக்குவதற்கு தேவையான உஷ்ண அளவுதான். மாவுச்சத்தானது ஒரு கிராமிற்கு நாலு கலோரி சக்தியும், புரத சத்தானது ஒரு கிராமிற்கு நாலு கலோரி சக்தியும், கொழுப்பு சத்தானது ஒரு கிராமிற்கு ஒன்பது கலோரி சக்தியும் கொடுக்க வல்லது. ஒவ்வொரு சத்து பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான பணியும் பொறுப்பும் அமைந்திருக்கிறது. உடலில் ஒரு சத்து பொருள் மட்டுமே மிகுந்து பிற சத்துக்கள் குறைந்தால் உடலுக்கு பலவிதமான நோய் தொந்தரவுகள் ஏற்படும். நமக்கு தேவைப்படும் உணவு சக்தியை மாவுச்சத்து பொருள் மட்டுமே உண்டோ அல்லது கொழுப்பு பொருள் மட்டுமே உண்டோ பெற்றுக்கொள்ள கருதக்கூடாது. சரிவிகித சத்துணவு அவசியம். மாவுச்சத்து ஏழு பங்கும், புரதச்சத்து இரண்டு பங்கும், கொழுப்பு சத்து ஒரு பங்கும் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு ஒரு கிலோ எடைக்கு இருபத்தைந்து கலோரி வீதம் உணவு சக்தி தேவைப்படுகிறது. கடுமையாக உழைப்பவர்களுக்கு இதில் ஐம்பது சதவீதத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும். மனிதனுடைய வயது, ஆண்பால் பெண்பால் என்ற வித்தியாசம், உழைப்பின் தன்மை இவற்றின் அடிப்படையில் தான் தேவையான சத்தின் கலோரிகள் அளவை நிர்ணயிக்க முடிகிறது. இந்த இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.